வணக்கம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் தூத்துக்குடி வருகை பெரிய பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. ஏற்கனவே டெல்லியிலே அவர் கொடுத்த செய்தியாளர் சந்திப்பு தமிழ்நாட்டில் கொஞ்சம் கோபத்தை தான் உருவாக்கி இருக்கிறது. உதயநிதி உன் அப்பன் வீட்டு பணமா என்று கேட்டதை நிர்மலா சீதாராமன் பெரிதும் கண்டித்தார். அது கலோக்கியலாக கிராமப்புறங்களிலே சொல்லப்படுகிற ஒரு விஷயம்தான். அதிகமாக பணம் செலவு செய்தால் யார் வீட்டு பணத்தை செலவு செய்கிறாய், உன் அப்பன் வீட்டு பணமா என்று கேட்பார்கள். அவ்வாறு கேட்டது தவறு என்று கூறிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்டித்ததோடு மத்திய அரசு நிதியை விடுவித்திருந்தால் அது பெரிய மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஆனால் அதற்கு மாறாக அவர் தெரிவித்த பல்வேறு கருத்துக்கள் எல்லாமே முன்னுக்கு முரணாக இருந்தன. எடுத்துக்காட்டாக, சுனாமியவே நாங்கள் தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். அப்போது மன்மோகன் சிங் அரசு சுனாமியை ஏன் தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை என்பது நிர்மலா சீதாராமன் அவர்களின் கேள்வியாகத்தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் உண்மையில் தேசிய பேரிடர் சட்டம் வந்ததே 2005 தான். அப்ப 2004 சுனாமியை எப்படி அந்த சட்டத்திற்கு கீழ அறிவிக்க முடியும்? இன்னும் சொல்ல போனால் சட்டம் வந்து ஒரு 5-4 ஆண்டுகளுக்கு பிறகு அதற்கான அந்த முகமை ஆணையம் அதற்கு பிறகுதான் அமைக்கப்பட்டது. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் 2009. ஆக ஒரு பொருத்தமற்ற குற்றச்சாட்டை, இன்னும் சொல்ல போனால் பச்சை பொய்யை நிதியமைச்சர் கூறுவது அழகல்ல. மேலும் அந்த சட்டத்தை நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்றால் இயல்பாக அதுல என்ன கூறப்பட்டிருக்கிறது? பொதுவாக ஏற்படுகிற இயற்கை பேரிடர், நமக்கு தெரிகிற மழை, புயல், வெள்ளம், ஹீட் வேவ் கூட அதில் இருக்கிறது. மனிதனால் செயற்கையாக ஏற்படுத்தக்கூடிய பேரிடர், அதாவது அணு சம்பந்தமான விபத்துகள். போபால்ல பெரிய கேஸ் விபத்து நடந்தது. விஷவாயு ஆலையிலிருந்து கசிந்து, யூனியன் கார்பைடு ஆலையிலிருந்து கசிந்து ஏராளமான பேர் இறந்து போனார்கள். இதெல்லாம் மேன்மேடு டிசாஸ்டர். இதுல மாநில அளவிலான டிசாஸ்டர், தேசிய அளவிலான டிசாஸ்டர், இப்படி பல வகைகள் இருக்கின்றன. கோவிட் எல்லாம் தேசிய அளவிலான டிசாஸ்டர் தான், தேசிய பேரிடர். இப்ப இந்த மாநில பேரிடராக அறிவிக்கலாம் என்று நிர்மலா அவர்கள் கூறுகிறார்கள். அறிவித்தால் நமது பட்ஜெட்டிலிருந்து நம்ம 10% செலவு செய்யணும். அவ்வாறு செலவு செய்தால் பட்ஜெட்டுக்கு பணமே இருக்காது. மாநில பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு நிதி கொடுத்தாதான் உண்டுங்கிற ஒரு பிச்சைக்காரத்தனமான நிலைமையில் தான் நம்ம அரசே இருக்கிறது. இங்கிருந்து எல்லா வருமானத்தையும் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதற்கு பிறகு எல்லா மாநிலங்களுக்கும் வரி வருவாயை பகிர்ந்து கொடுக்கிறார்கள். மாநிலங்களே அந்த வரி வருவாயை எடுத்துக்கொள்வதற்கு வழி இல்லை. மத்திய அரசு பகிர்ந்து கொடுத்தல் தான். தேசிய அளவிலான வரி வருவாயை ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டு மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார்கள். உதாரணமா உத்தரப்பிரதேசம்னா எக்கச்சக்கமா நிதியை வாரி வழங்குறாங்க.
80 தொகுதி, இங்க 40 தொகுதி, கிட்டத்தட்ட 39 தொகுதி. இப்ப பாதி நமக்கு கொடுக்கணும்ல, அது கூட கொடுக்கறது இல்லைங்கிறது தான் கசப்பான உண்மை. உத்தரப்பிரதேசத்துல இருந்து கிடைக்கிற வரி வருவாய் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு குறைவா தான் இருக்கும். அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா பின்தங்கிய மாநிலம்னு சொல்லுவாங்க. ஒட்டுமொத்தத்துல எப்போதுமே வந்து மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் நடந்து கொள்கிறது. காங்கிரஸ் அரசு கூட அது பொருந்தும் என்று தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய பேரிடர், அந்த பேரிடர்ல வெறும் உயிர் சேதம் பொருள் சேதம் மட்டுமல்லாமல் மூன்றாவது முக்கியமான அம்சமான சுற்றுச்சூழல் சேதம், சூழல் சேதம் இருக்கு. நம்ம தேசிய பேரிடர் சட்டத்துல பாத்தீங்கன்னா அதை தெளிவா சொல்லியிருப்பாங்க. சுற்றுப்புற சூழல் பேரிடர் ஏற்பட்டு அதை வந்து அந்த மாநில அரசால் எதிர்வரும் காலங்களில் சமாளிக்க முடியாத நிலை ஏற்பட்டால் அது வந்து பேரிடர். தேசிய பேரிடர் நேஷனல் என்று அறிவிக்காவிட்டாலும் மிகவும் கவலை தரக்கூடிய பேரிடர், அக்யூட் டிஸ்ட்ரெஸ், இப்படியெல்லாம் பல வார்த்தைகளை பயன்படுத்தி தேசிய அளவுல ஃபண்டிங் தரலாம். தனி ஃபண்ட் இருக்கு அதுக்கு. அப்படி ஃபண்டு தரும்போது கிட்டத்தட்ட 100% அதற்கான அந்த பணம் வந்து நமக்கு ஒதுக்கீடு செய்யப்படும். இத்தனைக்கும் அந்த தேசிய பேரிடர் அந்த நிதி முகமைக்கு மாநில அரசும் பங்கு தருது, எல்லா மாநில அரசுகளும் கொஞ்சம் பங்கு தருது. ஒட்டுமொத்தமாக அந்த பணம் வந்து மத்திய கஜானாவில் இருக்கிறது. சில நேரங்களில் மத்திய அரசு இந்த நம்ம அக்கௌண்ட்ல இருக்கிற மினிமம் பேலன்ஸ் வசூல் எடுக்காத மினிமம் பேலன்ஸ்கள் இப்படி வந்து ஏராளமான நிதி வந்து ரிசர்வ் பேங்க்ல இருக்கு. ரிசர்வ் பேங்க் கண்டிஜென்சி ஃபண்ட்ஸும் வச்சிருக்கு, அவசர கால பேரிடர். அதெல்லாமே எடுத்து செலவு பண்றாங்க. அது 1.5 லட்சம் கோடி ரூபா. அதெல்லாமே வந்து ரிசர்வ் பேங்க்ல ரெசல்யூஷன் போட்டு மத்திய அரசு எடுத்து செலவு பண்ணத்தான் செய்யுது. திடீர் திடீர்னு பிரதமர் மோடி அறிவிக்கிற திட்டங்களுக்கெல்லாம் எங்க இருந்து பணம் வருது? அவர் நினைச்சா அறிவிக்கிறாரு, எங்க இருந்து பணம் வருது? ஆக மத்திய அரசு நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாங்கிற உண்மையான நிலை அதுதான் இந்தியாவில. நிதியமைச்சருக்கு ஒன்றும் அது தெரியாது இல்லை. ஆனாலும் ஒரு அரசியல் நோக்கத்தோடு இவ்வளவு பெரிய ஒரு கலாமிட்டி இன்னும் வந்து தென் மாவட்டங்கள் மீண்டு எழுவதற்கு எவ்வளவு நாள் ஆகும்னே தெரியல. அப்படியான ஒரு நிலைமையில இப்படி ஒரு எரியிற கொல்லியில எண்ணெயை ஊத்துற மாதிரி நிதியமைச்சர் இப்படி ஒரு பிரஸ் மீட்டு கொடுத்ததே ஒரு முட்டாள்தனம். அந்த பிரஸ் மீட்டுக்கு என்ன அவசியம்? சரி, நிதியமைச்சர் வந்து அப்போ இந்தியாவுக்கு நிதியமைச்சரா இல்லைன்னா வந்து BJP ஆள்ற மாநிலங்களுக்கு மட்டுமான நிதியமைச்சராங்கிற கேள்வி இயல்பாக வருகிறது. திமுக அரசை வந்து குறை சொல்ல வேண்டுங்கிறது நோக்கம், அது தெளிவா தெளிவா தெரியுது. அது அண்ணாமலை செஞ்சா அது சரிதான். ஏன்னா அவரு BJP கட்சியோட மாநில தலைவர், அது எதிர்கட்சி பாத்திரத்தை வகிக்குது, 4 MLA இருக்காங்க, அவரு செய்யலாம். ஏன் நிர்மலா ஏன் செய்யறாங்க? அப்ப அண்ணாமலைக்கு போட்டியா?
அதாவது நிர்மலாவுக்கு ஆசை என்னன்னா, 2026 தமிழ்நாடு முதலமைச்சர் ஃபேஸா மாறி தமிழ்நாடு முதலமைச்சர் பதவியை பிடிச்சிடலாம், 2024க்கு பிறகு மோடி ஆட்சி தான் தொடரும், அப்படி தொடர்ந்தால் அடுத்த 2 வருஷத்துல அதிமுகவையும் டிஸ்கிரெடிட் பண்ணிடலாம், திமுகவையும் டிஸ்கிரெடிட் பண்ணிடலாம், நம்ம வந்து அக்செப்டபிள் ஃபேஸா மாறுவோம். பெரிய மேட்டுக்குடி சிந்தனை. இந்த மேட்டுக்குடி மனப்பான்மையை நான் பெரிதும் பார்த்துருக்கிறேன். அவங்க நினைக்கிறது தான் உலகத்திலேயே ஒசத்தின்னு நினைப்பாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, மற்றவங்களாம் வந்து விவரம் தெரியாத முட்டாப்பைய. இப்படித்தான் வந்து மேட்டுக்குடி மக்களின் மனோபாவமே இருக்கும். நீங்க அவங்க பேசுறதே பாருங்களேன், எப்ப பேசினாலுமே அப்படிதான் பேசுவாங்க. ஏதோ ஒரு உயர்ந்த பீடத்தில் இருப்பது போலவும், மற்றவங்களாம் அவங்களுக்கு கீழே கைகட்டி நிற்க வேண்டியவர்கள் போலவும், அவனுக்கெல்லாம் இங்கிலீஷே படிக்க தெரியாத மாதிரியும். நீங்க முதல்ல சட்டத்தை ஒழுங்கா படிச்சுட்டு வந்திருக்கணும்ல. படிச்சுட்டுலாம் வந்து உட்கார்ந்து பேரிடர் மேலாண்மைனா என்னங்கிறத விளக்கம் கொடுக்கணும். அதை விடுத்து சட்டத்துல எத்தனையோ வழிவகைகள் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சட்டம் 2005 சட்டம், அதை படிச்சுட்டு வந்து ஒழுங்கான பதில்கள் சொல்லியிருக்கலாம். இல்லை ஒரு ஆறுதல் சொல்லி நாங்கள் எங்களால் இயன்ற அளவுக்கு நிதியை விடுவிக்கிறோம், குழு ஆய்ந்து வந்து முடிவு செய்ய சொல்லட்டும், இப்படி சொல்லலாம். மத்திய குழு வந்து வெள்ள சேதங்களை நேரில் பார்வையிட்டு எவ்வளவு நிவாரணம் தரணும்னு அவங்க சொன்னாங்கன்னா அதுபடி நாங்கள் தருவோம் என்று சொல்லலாம். அதை விடுத்து நாங்கள் 900 கோடி ரூபா கொடுத்தோம்னா 900 கோடி ரூபா வருஷா வருஷம் வழக்கமாக மாநில பேரிடர்களுக்கு கொடுக்குற தொகை பாதி பாதியா கொடுப்பாங்க. அது பப்பாதியா தான் கொடுப்பாங்க தவிர மொத்தமாக கொடுக்க மாட்டாங்க. அதுல ரெண்டாவது பாதியை முதல்ல கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். எல்லா மாநிலங்களுக்கும் வருடா வருடம் கொடுக்கிற ஒரு தொகை. அதுவே ஏதோ ஒரு ரொம்ப சிறப்பு சலுகை மாதிரி நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. இப்படி நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகணும்னு கனவு கண்டால் அந்த கனவுல மண்ணு தான் விழும். என்ன காரணம்னா, தமிழ்நாடு வந்து அரசியல் விழிப்புணர்ச்சி நிரம்ப பெற்ற மாநிலம். அதெல்லாம் ஒரு 150 வருஷமா இந்த மேட்டுக்குடி மனோபாவத்தை எல்லாம் பார்த்திருக்கோம். பெரியார்லாம் அதுதான் எதிர்த்து போராடினாரு. அதுக்கு பிறகு எவ்வளோ தலைமுறைகள் படித்து எவ்வளோ பெரிய பெரிய பதவிகள் எல்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்ல பெரும்பகுதி மிகப்பெரிய படிப்புகள்லாம் படிச்சவங்க எல்லாருமே வந்து பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர்கள் தான். அதை முதல்ல வந்து நிர்மலா சீதாராமன் மாதிரி கான்வென்ட் எஜுகேட்டட் பர்சன்ஸ் வந்து புரிஞ்சுக்கிடணும். களத்துல நிக்கிறவங்களுக்கு தெரியாத விஷயத்த வந்து இவங்க ஏசி சேர்ல உட்காந்துக்கிட்டு டெல்லியில இருந்துட்டு தெரிஞ்சுக்க போறது இல்லை. இந்த கிரிட்டிசிஸ் எல்லாம் வந்த பிறகுதான் அவன் தூத்துக்குடி பிளானே போட்டாங்க. இன்ஃபேக்ட் வந்து இந்த தென் மாவட்டங்கள்ல பிஜேபிக்கு கொஞ்சம் ஓட்டு வங்கி இருக்கு. அப்ப பொன்னார் மாதிரியான சீனியர் தலைவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்னங்க நீங்க நம்ம ஓட்டே வந்து கூலியை தோன்றீங்களே அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. எனவே அவசர பயணம். அந்த ஒரு நாள் பயணத்துல என்னத்தை கண்டுபிடிச்சிட்டு போறாங்க? கிட்டத்தட்ட மாநில அரசே தன்னிடம் இருக்கிற நிதி வசதிகளை வைத்து கொஞ்சம் கொஞ்சமா மீட்டெடுத்து விட்டது.
அப்போ இப்போ உண்மையாவே செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அங்க இருக்கிற நிரந்தர பாதிப்பு, உதாரணமாக உப்பள தொழில் நிரந்தரமா பாதிச்சிருச்சு. அதை மீட்டெடுக்கணும்னா நேஷனல் சால்ட் கார்பரேஷன் லெவல்ல தான் ஒர்க் பண்ண முடியும். இப்படியான சில ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு மத்திய நிதி அமைச்சகம் உதவும். அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி இவங்க செய்வாங்களா? அப்படியான ஒரு ஆக்கப்பூர்வ சிந்தனை இருக்கா? வெறும் அரசியல் தானா? ஏன்னா இன்னைக்கு தமிழிசை கிட்டத்தட்ட இதே பாணியில் தான் பேசுறாங்க. அவங்களுக்கு இன்னும் சொல்ல போனா அவங்க குமரி மாவட்டத்துக்காரங்க, தூத்துக்குடியை பற்றியெல்லாம் அவங்களுக்கு மிக நன்றாகவே தெரியும். ஆனா அவங்களும் அந்த BJP டியூனுக்கு தான் ஆடுறாங்களே தவிர, ஒரு பிராக்டிக்கலா மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவிக்கரம் நீட்டணும், மாநில அரசோட இந்த நேரத்துல உரசக்கூடாது அப்படி அவங்க நினைக்கிறது இல்லை. எல்லாமே அரசியல் தான். அண்ணாமலை நேற்று கோயம்புத்தூர்ல பேசுறாரு, அவரும் இதைத்தான் பேசுறாரு. நாங்க எச்சரிக்கை முன்பே விடுத்தோம். என்ன எச்சரிக்கை விடுத்தீங்க நீங்க முன்பே? கனமழை அதி கனமழை பெய்யும்னு சொன்னீங்க. ரைட்டு தான், அதி கனமழைன்னு சொல்லித்தான் அரசாங்கம் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தது. பெஞ்சது பேய் மழை. அது 90 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்யுது. இது வரைக்கும் அந்த பகுதி மக்கள், அந்த பகுதி மேல வயதானவர்கள் கூட பார்த்ததே இல்லைன்றாங்க. அப்படியான பேய் மழைக்கு யாராலையும் அதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுலாம் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரே நாள்ல வந்து அவ்வளவு பெரிய மழை வெள்ள காடா மாறிடுச்சு. எல்லாமே இடுப்பளவு தண்ணி, எல்லா வீடுகளுக்குள்ளேயும் தண்ணி. அப்படி இருக்கிற நிலைமையில நாங்க முன்னெச்சரிக்கை கொடுத்தோம், முன்னெச்சரிக்கை கொடுத்தோம்னா பேய் மழை பெய்யும்னு சொன்னீங்களா? 90 சென்டிமீட்டர் பெய்யும்னு சொன்னீங்களா? சொல்றதுக்கான ஒரு டெக்னிக்கல் நோஹாவாவது உங்ககிட்ட இருக்கா? அநேகமா உலகத்துல அது இருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். திடீர்னு கிளவுட் கன்வர்ஜென்ஸ், ஒரு பெரிய புயல் அடிக்கும் போது கண்டுபிடிச்சிடலாம். புயலோட வேகம், அந்த புயலோட மைய பகுதி, கண் பகுதி கரையை நோக்கி நகர்தல், லேண்ட்ஃபால், இதெல்லாம் வச்சு கணிச்சிருவாங்க. இது வந்து அப்படியான ஒரு மழை இல்லை. வேக திரட்சி திடீர்னு வந்து பெரிய அளவுக்கு அது இலங்கைக்கும் தென்னகத்துக்கும் இடையில இருக்கிற அந்த குறுக்க இருக்கிற கடல் பகுதியை கடக்கும் போது பெரிய அளவுக்கான மழையை பொழிஞ்சு விட்டது. அப்போ 30 மணி நேரம் 35 மணி நேரத்துல 100 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சா அது கிட்டத்தட்ட வருஷம் பூரா பெய்யுற மழையோட அதிகம். அப்போ எப்படி சமாளிக்க முடியும்? ஆனா இது வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமான உண்மை. நாங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுத்தோம், முன்னெச்சரிக்கை விடுத்தோம், நீங்க வந்து அதை சரியா செயல்படுத்தல. அதை விடுத்து வந்து நீங்க டெல்லியில நடக்கிற இந்தியா கூட்டணி கூட்டத்துல முதலமைச்சர் கலந்து கொண்டார். அப்போ கர்நாடகால தேர்தல் நடக்கும்போது மோடி இங்க கர்நாடகால சுற்றுப்பயணம், அமித்ஷா சுற்றுப்பயணம். அப்ப மணிப்பூர் பற்றி எரிஞ்சதை ஏன் உடனே நீங்க அங்க போகல? மோடி போயிருக்கணும்ல, அமித்ஷா போயிருக்கணும்ல, அப்போ ஏன் போகல?
முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ப்ரோக்ராம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, பிரச்சாரத்தில் ஈடுபடுறீங்க, அமித்ஷாவை உடனே அனுப்பி பார்த்துட்டு வர சொல்றீங்க. அது மாதிரி தானே முதலமைச்சர் வந்து முன்கூட்டியே திட்டமிட்ட ப்ரோக்ராம். மற்ற அமைச்சர்கள் உதயநிதி எல்லாரையும் வந்து அனுப்புறாரு. கனிமொழி அங்க வந்து அங்கேயே தான் இருக்காங்க, தூத்துக்குடியிலே தான் இருக்காங்க. அப்ப மழைப்பொழிவை தடுப்பதற்கு யாராலும் முடியாது. மழைப்பொழிவு முடிந்த பிறகு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கை கொடுக்க வேண்டும். அந்த பணியை செய்வதற்கு அரசாங்க இயந்திரம். முதலமைச்சர் டெல்லியிலிருந்து திரும்பின உடனேயே மறுநாளைக்கு மறுநாள் வந்து தூத்துக்குடி போயிடுறாரு. இப்போ இந்தியா கூட்டணி கூட்டத்தில் கலந்துக்கிட்டதுனாலதான் மக்களை மீட்க முடியவில்லைங்கிற மாதிரி சித்திரத்தை மத்திய நிதியமைச்சர் எதற்கு வந்து அப்படியான சித்திரத்தை கிரியேட் செய்யணும்? இன்னைக்கு தமிழிசையும் அப்படித்தான் பேசுறாங்க, தூத்துக்குடியில நிர்மலாவும் அப்படித்தான் பேச போறாங்கும் போது அப்ப இந்தியா கூட்டணியை பார்த்து நீங்க பயப்படுறீங்களா?